காசிப முனிவர் அருளிய விநாயகர் கவசம். தலைமுடி நெற்றி புருவம் இணைவிழிகள் காக்க. வளர்சிகையைப் பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க. வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேக மகோற்கடர்தாம் அமர்ந்து காக்க. விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க. புருவந் தம்மைத் தளர்வின் மகோதரர் காக்க. தடவிழிகள் பால சந்திரனார் காக்க. உதடு நாக்கு முகவாய்க் கட்டை வாக்கு பல் காது மூக்கு காக்க. கவின் வளரும் அதரம் கசமுகர் காக்க. காலங் கணகிரீடர் காக்க. நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க. நனிவாக்கை விநாயகர்தாம் காக்க. அவிர்நகை துன்முகர் காக்க. வளர் எழில் செஞ்செவி பாசபாணி காக்க. தவிர்தலுறாது இளங் கொடிபோல் வளர்மணி நாசியைச் சித்திதார்த்தர் காக்க. முகம் கழுத்து இணையான தோள்கள் உள்ளம் வயிறு காக்க. காமுறு பூமுகந் தன்னைக் குணேசர் நனி காக்க. களங்கநேசர் காக்க. வாமமுறும் இரு தோளும் வயங்கு கந்த பூர்வசர்தாம் மகிழ்ந்து காக்க. ஏமமுறு மணிமுலை விக்கின விநாசர் காக்க. இதயந் தன்னைத் தோமலும் கணநாதர் காக்க. அகத்திணைத் துலங்கு ஏரம்பர் காக்க. பக்கங்கள் தொண்டை காக்க. பக்கம் இரண்டையுந் தராதரர் காக்க. பிருட்டத்தைப் பாவம் நீக்கும் விக்கினகரர் காக்க. விளங்கி லிங்கம் வியாழ பூடணர்தாம் காக்க. தக்க குய்யந் தன்னை வக்ரதுண்டர் காக்க. சகனத்தை அல்லல் உக்க கணபர் காக்க. ஊருவை மங்கள மூர்த்தி உவந்து காக்க. முழங் கால்கள் இரு கால்கள் இரு கைகள் முன் கைகள் காக்க. தாள் முழந்தாள் மகாபுத்தி காக்க. இரு பதம் ஏகதந்தர் காக்க. வால்கரம் க்ஷிப்ர பிரசாதனர் காக்க. முன் கையை வணங்குவோர் நோய் ஆழ்தரச்செய் ஆசாபூரகர் காக்க. விரல் பதும அந்தர் காக்க. கேழ் கிளரும் நகங்கள் விநாயகர் காக்க. கிழக்கினிற் புத்தீசர் காக்க. திக்குகள் அனைத்திலிருந்தும் காக்க. அக்னியில் சித்தீசர் காக்க. உமா புத்திரர் தென்திசை காக்க. மிக்க நிருதியிற் கணேசுரர் காக்க. விக்கின வர்த்தனர் மேற்கென்னும் திக்கதனிற் காக்க. வாயுவிற் கசகர்ணர் காக்க. திகழ் உதீசி தக்கநிதிபர் காக்க. வட கிழக்கில் ஈசனத்தரே காக்க.
பகல் இரவு முதலிய காலங்களில் பிற தொல்லைகளிலிருந்தும் காக்க. ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க. இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓகையின் விக்னகிருது காக்க. இராக்கதர் பூதம் உரு வேதாளம் மோகினி பேய் இவையாதி உயிர் திறந்தால் வருந்துயரம் முடிவில்லாத வேகமுறு பிணி பலவும் விலங்கு பாசாங்குசர்தாம் விரைந்து காக்க. மானம் புகழ் முதலியவற்றையும் உற்றார் உறவினரையும் காக்க. மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரம் முற்றும் பதிவான தனம் தான்யம் கிருதம் மனைவி மைந்தர் பயில்நட் பாதிக் கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பவுத்திரர் முன்னான விதியாறும் சுற்றமெல்லாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பிக் காக்க. படிப்போர் நோயற்றவராய் வாழ்வார். வென்றி ஜீவிதம் கபிலர் காக்க. கரியாதி எல்லாம் விகடர் காக்க. என்று இவ்வா றிருதுணை முக்காலமும் ஓதிடினும் பாழ் இடையூ றொன்றும் ஒன்று உறா முனிவர் அவர்காள் அறிமின்கள். யாரொருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கவர் தேகம் பிணியற வச்சிர தேகமாகி மின்னும்.